Thirumayam சமத்துவபுரத்தில் பெரியாரின் 50வது நினைவு நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் கனருணா வெள்ளை நெஞ்சன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருமயம் தெற்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது ஆண்டு நினைவு நாளில் திருமயம் சமத்துவபுரத்தில் உள்ள தந்தை பெரியாரின் சிலைக்கு மாலை மரியாதை செய்து நினைவு நாள் வீர வணக்கம் செலுத்திய தருணம். திருமயம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆவண்ண வீரமணி, வணிகர் அணி மாவட்ட அமைப்பாளர் நல்லூர் வே நடராஜன் உள்ளிட்ட ஏராளமான சிறுத்தைகளுக்கு கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினோம். இவன் இளம் தமிழன் ச ரமேஷ் DCE Thirumayam சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி புதுக்கோட்டை மேற்கு மாவட்டம்.
வணக்கம், வீர வணக்கம், தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், திருமயம் ஒன்றிய, திருமயம் ஒன்றியம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். திருமயம் ஒன்றியம், திருமயம் ஒன்றியம்.
விடுதலை சிறுத்தைகள் சார்பில்
விடுதலை சிறுத்தைகள் சார்பில்
வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம்.